இந்த ஈழத்து படுகொலை நடக்கிற நேரத்துல விஜய் அவர்களுமே நிறைய ஆதரவுலாம் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதனால ஏத்துக்க மாட்டாருன்றதுல
வரட்டுங்கிற ஏ அவர் கொள்கை தலைவர்கள்னு அஞ்சு பேர் வச்சிருக்காரு. அதுல தலைவர் படம் இருக்கா? விஜய் அவர்கள் உள்ள வருவார்னு சொல்லும் பொழுது முதல் முதலாக கூட்டணி பற்றி பேசியவர் அண்ணன் seeman தான். நானும் விஜயும் கூட்டணி வச்சு உங்களை எல்லாம் காலி பண்ணுவோம், நானும் விஜயும் ஒண்ணு சேர்ந்து நின்னும் ஒன்னா உங்களை எல்லாம் காலி பண்ணுவோம்னு சொன்னது அண்ணன் seeman தான்.
புரியுதுண்ணா. நவீன கழிப்பறைன்னு சொல்லிட்டு அந்த கழிவறைக்கு வந்து கக்கனுடைய பேரை வச்சிருக்காங்க. அதை வந்து பெரிதும் விமர்சிக்கக்கூடிய ஒரு பொருளா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள் இவர்கள் நீங்க நல்லா பாருங்க. ஒப்பிடக்கூடிய அளவு அளவுலையா கலைஞர் அவங்களும் இருக்காங்க. ஒரு காவல்துறை குடியிருப்புக்கு நீங்க வைக்கிறீங்கன்னு வைங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நீங்க ஒரு கழிவறைக்கு வைக்கணுங்கிற தேவை என்ன இருக்கு? அப்ப நீங்க தமிழனை என்னவாய் நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளவு இழிபடு இழிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க? உன்னை ஏறி மிதிச்சாலும் உன்னை காரி துப்புனாலும் நீ திருப்பி கேள்வி கேட்க மாட்டாங்கிற ஒரு தைரியம் இருக்குல்ல அவனுக்கு.
seeman அவர்கள் வந்து நிர்வாகிகளை கடுமையா பேசுறாருன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்துட்டு இருந்தது. அதுக்கு வலு சேர்க்கும் விதமா அந்த ஆடியோவும் ரிலீஸ் ஆயிருந்தது. தொடர்ந்து இந்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல கட்சியினுடைய நிர்வாகிகளே பதிவு பண்ணி அனுப்புனாங்களான்ற ஒரு சந்தேகமும் இருக்கு.
அண்ணன் எல்லாம் செய்ய அல்லது செத்துமடி அப்படிங்கறதானே அதனுடைய பொருள். அதானே நீ பல்லக்கில் வா அல்லது பாடையில் வாங்குறது என்ன, செய்ய அல்லது செத்துமடி தானே. அப்ப அது சொன்னாக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? பொதுவெளியிலேயே அது சொல்லலாமே, என்ன பிரச்சனை இருக்கு? இன்டர்னல் மீட்டிங்ல பேசுனதை நீங்க எடுத்து கொண்டு போய் போட்டு அதை வந்துட்டு ஒரு ஆடியோவை போட்டாங்க, பெருசாயிடுச்சு இதுன்னெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், இது பொதுவெளியிலேயே பேச வேண்டிய செயல் தானே, பேச வேண்டியது தானே. செய்ய அல்லது செத்துமடிங்கிறது காந்தியார் வச்ச முழக்கம் தானே. அந்த முழக்கத்தை தான் நான் என்ன வச்சுட்டு இருக்காரு.
மற்ற கட்சிகள் எல்லாம் இப்ப சுயமரியாதையோட இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் இருக்கு.
நான் அதை இதை விட நான் ஒருத்தனை வந்துட்டு மோட்டிவேட் பண்றதுக்கு இதை விட வேற என்ன பேச முடியும்னு கேட்கிறேன். நான் இன்னும் சொல்ல போனா அண்ணன் பேசுனது ரொம்ப சாஃப்டான டோனு, அவர் சிரிச்சு கொண்டே அதை வந்துட்டு அமைதியா பேசுறாரு. நான் இதை காட்டமாகவே சொல்லணும்னு சொல்றேன்.
இந்த தமிழர் ஒருங்கிணைப்புன்றது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை, நாம் தமிழர்லாம் ஒருங்கிணைப்புன்றது திமுக அதை ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா?
திமுக அதுக்கு வந்துட்டு உறுதியாக ஏற்றுக்கொள்ளாது. அண்ணன் திருமாவளவனை வரவிடாமல் செய்வதற்கு என்னவெல்லாம் வேலைகள் செய்யுமோ அது செய்யும். இந்த இந்த தமிழ் தேசிய எழுச்சி எவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்குன்னா, யாரெல்லாம் தமிழர்கள் யாரெல்லாம் தமிழர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்குண்டான விடை வர ஆரம்பிச்சு, வெளியில வர ஆரம்பிச்சு. இப்ப இந்த தமிழர்கள் ஒற்றுமை சேர்ந்துருச்சு அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் விசிகாவும் நாம் தமிழர் கட்சியும் ஒரு மேடையில் ஏறிவிட்டால் திமுக மன்னிக்கவும்
இந்த ஈழத்து படுகொலை நடக்கிற நேரத்துல விஜய் அவர்களுமே நிறைய ஆதரவுலாம் கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அதனால ஏத்துக்க மாட்டாருன்றதுல
வரட்டுங்கிற. ஏ அவர் கொள்கை தலைவர்கள்னு அஞ்சு பேர் வச்சிருக்காரு. அதுல தலைவர் படம் இருக்கா? இல்ல வேற எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வாழ்த்து, ஒரு இது, அவர் பிறந்த நாள் அன்னைக்கு வாழ்த்து ஏதாவது ஒண்ணு.
மாவீரர் நாள் கண்ணி கூட மாவீரர் போட்டதும் மாவீரர் போட்டதும்னு சொல்லிட்டு.
மாவீரர் போற்றுதுன்னாரு, மாவீரர் நாள்னு சொன்னாரா? அது ஈழத்துக்கு உண்டான இதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? மாவீரர் போற்றுதும் மாவீரர் போற்றுதுன்னா முடிஞ்சு போச்சா? அது எதற்காக, யாருக்காக கொடுக்குறோம்? ஏதாவது ஒரு விளக்கம். மற்றதுக்கெல்லாம் பெருசா அறிக்கை அறிக்கையா கொடுக்குறீங்களா? இது ஒரே வரியில முடிச்சிட்டீங்க. அப்ப எங்க வருது அதெல்லாம்? நீங்கள் திராவிடமும் தமிழ் தேசியம் இங்க ரெண்டு கண்ணுன்னு சொல்றீங்க. திராவிடத்துக்காக பல விஷயங்கள் செய்றீங்க. நேரா போய் மாலை போடுறீங்க, நேரா போய் இது பண்றீங்க, கூட்டம் நடத்துறீங்க, எல்லாம் பண்றீங்க. பெரியாருக்கு ஒரு இழுக்குனாக்கா நாங்கள் பேசுவோம்னு பேசுறீங்க, அதெல்லாம் பேசுறீங்க, ரைட்டு.
திரா தமிழ் தேசியத்துக்கு என்ன பேசுனீங்க? ரெண்டு கண்ணு தானே உங்களுக்கு. அப்ப ரெண்டாவது கண்ணை என்ன பண்ணீங்க? இதுல சுண்ணாம்பா, அதுல வெண்ணெய், இதுல சுண்ணாம்பா. தமிழ் தேசியத்துக்கு நீங்க என்ன செயல்பட்டு இருக்கீங்கிறதான் கேள்வி. இப்ப தமிழ் தேசியத்தை நோக்கி நீங்க செயல்படுங்கன்னு சொல்றோம்.
வேலுநாச்சியாரை நாங்க தான் வந்து அடையாளமா கொண்டு வந்தோம். இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே கொண்டு வரல. வேலுநாச்சியார் அஞ்சலை அம்மாள் நாங்க தான் கொண்டு வந்தோம் முதல் முறையா அப்படின்னு சொல்லிட்டு.
வேலுநாச்சியார் அவங்க படம் வச்சிருக்காங்கல்ல, ஒரு பெரிய கட் அவுட் வச்சிருந்தாங்கல்ல, அந்த கட் அவுட்டுடைய ஓவியத்தை வரைஞ்சது யாருன்னு தெரியுமா? அண்ணன் seeman தான் உட்காந்து வரைஞ்சார் அந்த இதையே. அதை அந்த கட் அவுட்டை வரைஞ்சு அதை வந்துட்டு கொண்டு வந்து வேலுநாச்சியார்னா யாரு அப்படிங்கிறத கொண்டு வந்து நீங்கள் தென்னாட்டின் ஜான்சி ராணி வேலுநாச்சியார்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டு வரலாற்றை மீள் வாசிப்பு செய்ய வச்சது யாருன்னாக்க இந்த பத்தாண்டு காலமா அண்ணன் சீமானை செஞ்சுக்கிட்டு இருக்காரு களத்துல. நீங்க இப்ப வந்துட்டு வேலுநாச்சியாரே நாங்க தான் அடையாளப்படுத்துறோம்னு சொல்றீங்கன்னா சிரிச்சுட்டு தான் போகணும். உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு எல்லாரும் நினைச்சிருவாங்க.
நவீன
வரட்டுங்கிறேன். இல்ல, நான் என்ன சொல்றேன், இதுல ஆஹ் கதவுகள் மூடப்பட்டு விட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது வந்துட்டு கிட்டத்தட்ட மூடப்பட்டு விட்டது தான். நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலிலும் வேட்பாளர்களை போட்டு நாங்கள் வந்துட்டு இது பண்றதுங்கிறது போயிட்டோம்.
ம்.
ஒரு சில வாய்ப்புகள் இன்னும் இருக்குதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கு. எப்போ அது வரும்னா, இவர்கள் கொள்கையில் தங்களுடைய கொள்கையை விட்டு கொடுத்து தமிழ் தேசியம் தான் எங்கள் கொள்கைன்னு வந்தாக்க நிச்சயமாக கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
நான் முன்னாடியே இன்னும் சில பேட்டிகளில் கூட சொல்லியிருக்கேன், விஜய் அவர்கள் உள்ள வருவார்னு சொல்லும்பொழுது முதல் முதலாக கூட்டணியை பற்றி பேசியவர் அண்ணன் seeman தான். நானும் விஜயும் கூட்டணி வச்சு உங்களை எல்லாம் காலி பண்ணுவோம், நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து நின்னும் ஒன்னா உங்களை எல்லாம் காலி பண்ணுவோம்னு சொன்னது அண்ணன் seeman தான்.
ம்.
அப்ப அப்ப வந்துட்டு ஆப்ஷன் ஓப்பனா தான் இருந்துச்சு இல்லையா? அது எப்ப மூடப்படுதுன்னா நீங்க உங்கள் கொள்கையை பிர பிரகடனப்படுத்தும் போது தான். அதில் தவறுகள் இருக்குது அப்படிங்கும்போது கொள்கை முரணோட எங்களால் கூட்டணி வைக்க முடியாதுன்னு அண்ணன் பின்வாங்கிட்டார். அதோட முடிஞ்சு போச்சு இல்ல. அப்ப நீங்கள் எங்க இருந்து வரணும் அப்படின்னா அந்த கொள்கையில் நாங்கள் சமரசம் செய்து கொள்கிறோம், நீங்க வந்தாதான் அது நடக்கும்.
புரியுதுண்ணா. நவீன கழிப்பறைன்னு சொல்லிட்டு அந்த கழிவறைக்கு வந்து கக்கனுடைய பேரை வச்சிருக்காங்க. அதை வந்து பெரிதும் விமர்சிக்கக்கூடிய ஒரு பொருளா மாறி இருக்கு. எப்படி பார்த்தீங்க?
இது எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள் இவர்கள் நீங்க நல்லா பாருங்க. பெரிய பெரிய கேலரிஸ் கட்டுவாங்க, கலைஞர் கேலரி அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு வைக்கும்போது கலைஞர் கேலரின்னு வைப்பாங்க. நூலகம் வைப்பாங்க, கலைஞர் நூலகம், நூற்றாண்டு நூலகம் வைப்பாங்க. பேருந்து நிலையம் வைப்பாங்க, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வைப்பாங்க. பெரிய பெரிய இடங்கள் எல்லாத்தையும் கட்டும்போது அதுல வந்துட்டு கலைஞர் கலை, ஏன்னா வேற எவனுமே இங்க தமிழ்நாட்டில் ஆளலை, வேற யாருமே வந்துட்டு தமிழ்நாட்டில் பிறக்கல, வேற யாருமே தமிழ்நாட்டில் பேனா பிடிச்சி எழுதலை, இந்த ஒரு ஆள் தான் செஞ்சாரு இல்ல. மொத்த வரிப்பணம் யாரோட வரிப்பணம்? தமிழர்களோட வரிப்பணத்தை தூக்கி கொண்டு வந்து கலைஞர் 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 எல்லாம் வெளியில தெரியிற அளவுக்கு வச்சிருவாரு.
சுதந்திர இந்தியாவுல அதிகமான ஆண்டுகளை தமிழ்நாட்டுல ஆண்டது கருணாநிதி தானே.
அவர் வாண்டார், என்ன செஞ்சாரு என்ன செஞ்சாருங்கிற கேள்வி இருக்குல்ல. கலைஞர் மொத்தமா இங்க வந்துட்டு என்ன பண்ணாரு? டாஸ்மாக்கை திறந்து மொத்த பேரையும் குடிக்க வச்சு அழிச்சு எல்லாத்தையும் பண்ணி இதெல்லாம் பேசுவோமா? எவ்வளவு ஊழல் செஞ்சாரு பேசுவோமா? இங்க இந்த சுதந்திர இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரராக அவர் எப்படி மாறினார் பேசுவோமா? ஏசியாவின் மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக அந்த குடும்பம் எப்படி மாறிச்சு பேசுவோமா? அப்ப இதெல்லாம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னாக்க ஆளல அவங்க மொத்தத்தையும் சுருட்டிட்டு ஓடினாங்க. பாதி தமிழ்நாட்டை அவங்க சொத்தா மாத்தினதுதான் அவங்களுடைய சாதனை. இப்ப இந்த சாதனை செஞ்சதுக்கு என்ன பண்றாங்க? பாதி தமிழ்நாட்டுக்கு அவங்க பேரை வைக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த பேரெல்லாம் வைக்கிறதெல்லாம் வந்துட்டு கலைஞர் கலைஞர் கலைஞர். ஆனா ஒரு கழிப்பறைக்கு கொண்டு போய் கக்கனுக்கும் காமராஜருக்கும் பேர் வைக்கிறீங்க.
அப்ப என்னவா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? தமிழெல்லாம் இழிச்சவாயன், நீ என்ன வேணா செய்யலாம், ஏறி மிதிக்கலாம்.
கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தாரு, இவர் வந்து ஒரு அமைச்சராக தானே இருந்தாரு கக்கன்.
நீங்க கப் கக்கனுக்கும் காமராஜருக்கும் நீங்க கலைஞரோட ஒப்பிடுறீங்களா? அவரை ஒப்பிடுறீங்களா?
இல்ல முதல்வராக அவர் இருந்தாருன்னு சொல்றேன்.
இருந்துட்டு போறாரு, அவரோட ஒப்பிடுறீங்களா? ஒப்பிடக்கூடிய அளவு அளவுலையா கலைஞர் அவங்களும் இருக்காங்க. அப்ப இப்படியான நபர்களை கொண்டு போய் நீங்க எதுக்கு பேர் வைக்கிறீங்கன்னு இருக்குல்ல. சரிங்க, நீங்க அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு காவல்துறை குடியிருப்புக்கு நீங்க வைக்கிறீங்கன்னு வைங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். காவல்துறை மந்திரியா இருந்தால் நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா. நீங்க ஒரு கழிவறைக்கு வைக்கணுங்கிற தேவை என்ன இருக்கு? அப்ப நீங்க தமிழனை என்னவா நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளவு இழிபடு இழிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க? உன்னை ஏறி மிதிச்சாலும் உன்னை காரி துப்புனாலும் நீ திருப்பி கேள்வி கேட்க மாட்டாங்கிற ஒரு தைரியம் இருக்குல்ல அவனுக்கு. அது அதுதானே இதனுடைய நோக்கம். அதை அதை கொண்டு போய் குத்தி காமிக்கணும், அவ்வளவுதானே.
திட்டமிட்டு வச்சாங்கன்னு சொல்றேன்.
திட்டமிட்டு தான் வச்சிருக்காங்க, வேற என்னன்னு நினைக்கிறீங்க? தெரியாத ஏங்க ஒரு பேர் வந்துட்டு வச்சு அதை எழுதி அதை வந்துட்டு பெயிண்ட் அடிச்சு கொண்டு போய் வைக்கிறவனுக்கு தெரியாதா? தெரியாம ராத்திரியோட ராத்திரியா வேற எவனோ வந்து எழுதிட்டு போயிட்டானா என்ன? இல்ல இல்ல தெரிஞ்சுதானே வைக்கிறீங்க. அப்ப திட்டமிட்டு ஒரு அவமானப்படுத்தக்கூடிய செயலாக இதை இருக்கணும். அதுக்கும் இது வக்கட்டு போய் நிப்பாங்க தமிழங்கிற ஒரு பேர் தானே, அதை தான் அவங்க செய்யறாங்க. குத்தி காமிக்கிறது ஒன்னால என்னடா பண்ண முடியும், நான் அதுதான்டா பேர் வைப்பேன் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் அது. நம்ம திருப்பி கேள்வி கேட்க வேண்டிய காலம் வரும். அப்ப யாரோட பேர் கக்கூசுல இருக்கும், யாரோட படம் வந்துட்டு கக்கூசுல இருக்கும்னு நீங்க பாப்பீங்க.
புரியுது. seeman அவர்கள் வந்து நிர்வாகிகளை கடுமையா பேசுறாருன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்துட்டு இருந்தது. அதுக்கு வலு சேர்க்கும் விதமா அந்த ஆடியோவும் ரிலீஸ் ஆயிருந்தது. தொடர்ந்து இந்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல கட்சியினுடைய நிர்வாகிகளே பதிவு பண்ணி அனுப்புனாங்களான்ற ஒரு சந்தேகமும் இருக்கு.
அண்ணன் எல்லா இல்ல அண்ணன் வந்துட்டு எல்லார்ட்டையும் பேசுறது தாங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. இப்போ இதை இதை வந்துட்டு ஒரு பெரிய பூதாகரமா எடுத்து வந்துட்டு ஒரு உடனடியாக பிரேக்கிங் நியூஸ் போட்டு ஆஹ் இவர் வந்துட்டு ஒண்ணு நீ பாடையில் போகணும், இல்லைன்னா பல்லக்கில் போகணும், எப்படி இருந்தாலும் மாலை உறுதின்னு பேசிட்டாரு, இப்படி எல்லாம் ஒரு நிர்வாகி பேசலாமா, இப்படிலாம் பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் வந்துட்டு காந்தியாரினுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்னு சொல்றேன். எப்படி காந்தியார், என்னங்க காந்திக்கு இதுக்கு எனக்கு சம்பந்தம் அப்படின்னாக்கா, காந்தி தான் சொன்னார் செய் அல்லது செத்துமடி அப்படின்னாரு. அண்ணா அதுதானே சொல்றாரு, செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிறதானே அதனுடைய பொருள். அதானே நீ பல்லக்கில் வா அல்லது பாடையில் வாங்கிறது என்ன, செய் அல்லது செத்துமடி தானே. அப்ப அது சொன்னாக்கா உங்களுக்கு என்ன பிரச்சனை? பொதுவெளியிலேயே அது சொல்லலாமே, என்ன பிரச்சனை இருக்கு? இன்டர்னல் மீட்டிங்ல பேசுனதை நீங்க எடுத்துக்கொண்டு போய் போட்டு அதை வந்துட்டு ஒரு ஆடியோவை போட்டாங்க, பெருசாயிடுச்சு இதுங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், இது பொதுவெளியிலேயே பேச வேண்டிய செயல் தானே, பேச வேண்டியது தானே. செய் அல்லது செத்துமடிங்கிறது காந்தியார் வச்ச முழக்கம் தானே, அந்த முழக்கத்தை தான் நான் என்ன வச்சுட்டு இருக்காரு. அப்ப அந்த முழக்கத்தை வைக்கும்போது நீங்க அதை வந்துட்டு கேலிக்கும் கிண்டலுக்கும் உண்டாக்குறதுக்கு என்ன இருக்கு அதுல? வெளிப்படையாக பேசுங்க. இது பொது வெளியில அண்ணன் வந்துட்டு மேடையிலே பேச வேண்டியது தானே. பேசுவார், நிச்சயமா பேசுவார். நான் அண்ணன்ட்டே சொல்றேன், நீங்க பொது வெளியிலே பேசுங்கன்னு சொல்றேன். அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல அப்படி வந்து இப்போ இந்த பாலிடிக்ஸ்ல அரசியல்ல இப்போ நவீன காலத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசுறது ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான் நீங்க நினைக்கிறீங்க? அன்னைக்கு காந்தி காலத்துல போராடினாங்க, பேசுனாங்க, இன்னைக்கு அது
நான் இதை விட பெரிய போராட்டம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழர்களுடைய மீட்சிக்கும் தமிழருடைய இந்த அதிகாரத்தை இழந்து நிற்கக்கூடிய, அடிமையாக நிற்கக்கூடிய இந்த இடத்துல இந்த இருபத்தி ஆறு தேர்தல்ங்கிறது போர்க்களம். இது இதை விட பெரிய ஒரு போராட்டம் நீங்க எப்ப தமிழர்களுக்கு வந்து சேரும்னு நினைக்கிறீங்க? இது நமக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு தமிழாய்ந்த தமிழன் இங்க தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய போராட்டம், நூற்றாண்டு கால போராட்டம். இந்த நூற்றாண்டு கால போராட்டத்துக்கு உண்டான ஒரு விடிவு காலங்கிறது கண்ணுக்கு எதுக்கு தெரியுது. அப்ப இதை தாண்டி வேற என்ன போராட்டம் வந்துட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப அந்த போராட்டத்தின் போது நீ செய்ய அல்லது செத்துமடிங்கிற முழக்கத்தை தாண்டி நம்ம பேச வேண்டியது இருக்கு. அண்ணா அதை ரொம்ப சாஃப்டா தான் சொல்லியிருக்காருன்னு நான் சொல்றேன்.
இல்ல, மற்ற கட்சிகள்லாம் இப்போ சுயமரியாதையோட இருக்கிறாங்க.
இதை தாண்டியும் பேசணுங்கிறேன்
நாம் தமிழ் கட்சியில நிர்வாகிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் இருக்கு.
நான். அதை இதை விட நான் ஒருத்தனை வந்துட்டு மோட்டிவேட் பண்றதுக்கு இதை விட வேற என்ன பேச முடியும்னு கேட்கிறேன். நான் இன்னும் சொல்ல போனா அண்ணன் பேசுனது ரொம்ப சாஃப்டான டோனு, அவர் சிரிச்சு கொண்டே அதை வந்துட்டு அமைதியா பேசுறாரு. நான் இதை காட்டமாகவே சொல்லணும்னு சொல்றேன். இது அப்படியான ஒரு போர்க்களமாக இருபத்தி ஆறு தேர்தல் நாம் தமிழ் கட்சிக்கு இருக்கும், தமிழ் தேசியத்துக்கு இருக்கும். இந்த தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியை அறுவடை செய்ய வேண்டிய காலமாக இது இருக்கும். அதை வந்துட்டு இவர்கள் கோட்டை விட்டு விட்டார்களே ஆனால், நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளான நாங்கள் கோட்டை விட்டு விட்டோம் என்றால் இன்னொரு வாய்ப்பு கிடைக்காமலே கூட போகலாம். அப்ப அப்படியான ஒரு நிலைமை இருக்குதுங்கும் போது அது செய்ய அல்லது செத்துமடிங்கிற முழக்கத்துக்கு உண்டான நேரம் தான் அது. அதை கோபமாகவே சொல்லணும்னு நான் சொல்றேன்.
நீங்களும் வந்து வேட்பாளராக நிக்கிறீங்க, உங்களுக்கும் அந்த வார்த்தை பொருந்தும்.
உறுதியாக பொருந்தும், உறுதியா பொருந்தும். நானும் அதுதான் சொல்றேன். இது டூ ஆர் டைங்கிற காலகட்டத்தில் தான் எல்லா கட்சியுமே இருக்கு. நான் நான் பல பேட்டிகளில் இதை பதிவு செஞ்சு கொண்டு இருக்கிறேன். இப்ப திமுக இந்த முறை தோற்றுவிட்டால் திரும்ப அவங்களால் எழுந்திருக்கவே முடியாது. இந்த தேர்தலில் திமுக தோற்றுவிட்டால் திரும்ப அவர்களால் எழுந்திருக்கவே முடியாது, நான் எழுதி வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்றேன். அதே போல அதிமுக இந்த தேர்தலில் படுதோல்வியை சந்திக்குமே ஆனால், பாஜகவோடு சேர்ந்து இருக்கிறதுனால அவர்களுடைய தோல்விங்கிறது உறுதியாகவே இருக்கிறது. அப்படி அவர்கள் படுதோல்வியை சந்திச்சால் அதிமுகங்கிற கட்சியே இல்லாம போயிடும், காணாமலே போயிடும். நாம் தமிழ் கட்சிக்கும் அந்த நிலைமை தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி தன் வாக்கு சதவீதத்தை இழந்து படுதோல்வியை சந்திக்குமே ஆனால் அதுவும் திரும்ப எழுந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது மிக மிக குறைவா போகும். விஜய்க்கும் அதுதான் இருக்கு. ஏன்னா முதல் முறை வர்றாரு, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, அவங்க பெரிய இதுன்னு சொல்லிட்டு. அப்ப எல்லா முனைகளுக்கும் இது என்னவா இருக்குது? இருபத்தி ஆறு தேர்தல்னா டூ ஆர் டை தான், செய் அல்லது செத்துமடி தான். அது நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, எந்த நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதுதான்.
சின்னம் வந்து தயாராகிடுச்சு, இன்னும் ஒரு இன்னும் அந்த ஒரு வார காலத்துல வந்து வெளியிட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது என்ன மாதிரியான சின்னமா இருக்கும்? அது வெளியிடறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க?
சின்னம் வெளியிடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் பிடிக்கும். அதுக்குண்டான நேரம் வரும்போது அண்ணன் நிச்சயமாக அறிவிப்பாரு. ஒரு வீச்சு மிக்க சின்னமாக நிச்சயமாக இருக்கும்.
இல்ல, பட்டியலுக்காக போயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய சின்னமாக அது இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய நிரந்தர அடையாளமாகவே அது மாறக்கூடிய சின்னமாக இருக்கும்.
இல்ல, அது நிரந்தர சின்னம்னு சொல்றாங்கன்னா நிரந்தரமா அந்த சின்னம் வந்து எப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கோ, எப்படி திமுக இருக்கோ, அதிமுக இருக்கோ அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
உறுதியாக இருக்கும், உறுதியாக அது மாதிரி இருக்கும்.
ம்.
நீங்க இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதத்தை எல்லாம் கண்டிப்பா குறைய போறதில்ல. அதை தாண்டிய பெரிய வீச்சாக தான் இருக்க போது. வெற்றியும் பதிவு செய்ய போகுது. அதை நீங்க பார்ப்பீங்க. அப்படியாக இருக்கும்போது சின்னம் உறுதி பெற்ற சின்னமாக மாறும். கட்சி மிகப்பெரிய கட்சியாக வளர்ச்சி அடையும். அதுல வந்துட்டு இந்த சின்னம்ங்கிறது எங்களுடைய நிரந்தர சின்னமாக மாறும்.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து விசிகவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் அழைப்பு வந்திருக்கு. அழைப்பு வந்தா நான் போவேன்னு சொல்லிட்டு seeman சொல்லியிருந்தாரு. போறதுக்கான வாய்ப்பு
உறுதியா வாய்ப்பு இருக்குங்க. இது தமிழர்களுக்குள்ள இந்த இருக்கக்கூடிய முரண்களை எல்லாம் களையணுங்கிறதுல அண்ணன் வந்துட்டு உறுதியா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது நமக்கு வந்துட்டு எந்த விதத்திலையும் ஒரு முரணான கட்சியாக இல்லை. அப்படியாக இருக்கும்போது ஒரு இடத்தில் கூட அண்ணா வந்துட்டு பல விமர்சனங்களுக்கு தேவை இருந்தால் கூட அண்ணா வந்துட்டு விமர்சிச்சது இல்லை. அப்படியா இருக்கும்போது போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காலம் எப்படி அதை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்குதுங்கிறத பார்ப்போம்.
இந்த தமிழர் ஒருங்கிணைப்புன்றது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை, நாம் தமிழர்லாம் ஒருங்கிணைப்புன்றது திமுக அதை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
திமுக அதுக்கு வந்துட்டு உறுதியாக ஏற்றுக்கொள்ளாது. அண்ணன் திருமாவளவனை வரவிடாமல் செய்வதற்கு என்னவெல்லாம் வேலைகள் செய்யுமோ அது செய்யும்.
அதுக்கு முன்னாடி நாளே
விஜய் கட்சிக்கு எப்படி வந்துட்டு அவங்க வந்துட்டு திருமாவளவனை போக விடாம செஞ்சாங்களோ அதே போல இங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இதுக்கும் அண்ணன் திருமாவளவனை விட மாட்டார்கள்.
ம்
நான் இப்போ சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, விட மாட்டார்கள்.
புரியுது
ஏன்னா தமிழர்கள் ஒன்றுபட்டு விட்டால் இங்க திராவிடங்கிற முகமூடியில எவனும் ஒளிஞ்சிட்டு இருக்க முடியாது.
புரியுது.
பாட்டாளி மக்கள் கட்சியில ஐயா ராமதாஸ் கேட்கிறாரு, பத்து சதவீத இடஒதுக்கீடை நீ கொடுக்கறதுக்கு நீ யாரு? இது எங்களுடைய மண், இது நாங்கள் இங்க வளர்ந்தது எங்களுடைய மண், நீ யாரா கொடுக்கறதுக்குன்னு கேள்வி கேட்கிறார். நான் என்னுடைய உரிமையை நான் பெற்றுக்கொள்ளுவேன், நீ யார் கொடுக்கறதுக்குன்னு கேள்வி கேட்கிறார். அதிமுக அதே கேள்வியை இப்ப கேட்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் தமிழர்கள், இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தமிழர்கள், நீங்க யாரா வந்தேறிகளான்னு அதிமுக பேச ஆரம்பிச்சிச்சு.
அதிமுகவும் பேசுறாங்க.
அதிமுக அமைச்சர் பேசுறார், முன்னாள் அமைச்சர் இப்ப பேசுறாரு. இந்த இந்த தமிழ் தேசிய எழுச்சி எவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்குன்னா, யாரெல்லாம் தமிழர்கள் யாரெல்லாம் தமிழர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதற்குண்டான விடை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த தமிழர்கள் ஒற்றுமை சேர்ந்துருச்சு அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் விசிகாவும் நாம் தமிழர் கட்சியும் ஒரு மேடையில் ஏறிவிட்டால் திமுக மண்ணை கவ்வும். அதனால அவங்க விட மாட்டாங்க. நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு அதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் செய்வாங்க.
இந்த அழைப்பு வந்து திமுக வந்து விசிகாவுக்கு வந்ததுமே மறுநாளே முதல்வர் வந்து பாமக விமர்சிச்சு பேசுறாரு. அதாவது பாமக வந்து அது திமுகவோட கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு விசிகா இருக்கு, நாங்க வலுவான கூட்டணியில இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
வேற வழி இல்லை, அவங்க பதுங்கி தான் ஆகணும்.
ம்
ஏன்னா விசிகா மிக வலுவான கட்சியாக தங்களை நிரூபித்து விட்டார்கள்.
ம்
விசிகா யார் அப்படிங்கிறது வந்துட்டு முன் முன்முடலாம் வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, தனித்தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படலாமான்னு கேட்ட இதே விசிகா, கலைஞர்களால் கேட்கப்பட்ட இதே விசிகா தன்னுடைய பலம் என்னங்கிறதை இப்ப நிரூபிச்சு காமிச்சிருக்கு.
ம்
மீண்டும் மீண்டும் வெற்றியை அவர்கள் தொடுவதற்கு முக்கியமான காரணமாக விசிகா தான் இருக்குங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் வந்துட்டு ஆதவ அர்ஜுனா அதில் இருக்கும்பொழுது அவர் தெளிவா கேட்டாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்டாரு.
ம்
அது விசிகாவுடைய முழக்கம் தான். அண்ணன் திருமாவளவன் அந்த முழக்கத்தை மீண்டும் எடுத்தாக்க திமுக என்ன பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்
அதனால அவங்க அடக்கி வாசிக்கிறாங்க. திமுக வந்துட்டு பதுங்கி போகிறது, விசிகாவுக்கு பயந்து போகிறது. அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு அண்ணன் குரல் எழுப்பணும்னு நாங்க கேட்டிருக்கிறோம்.
புரியுது. ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நான்கு முனை போட்டின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கும். அந்த நான்கு முனை போட்டியில நாம் தமிழர் கட்சியினுடைய ரோல் என்னவா இருக்கும்?
நான்கு முனைகளில் கூர் முனையாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும்.
எத்தனை முனை இருந்தாலும் சரி, அதில் கூர்முனையாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், திரும்பவும் சொல்றோம், பெண்களுக்கு சரிசமமாக இடம் கொடுத்து ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் படித்த இளைஞர்களாக வந்துட்டு கொண்டு போய் நிறுத்தி குற்ற குற்ற பின்னணிகள் இல்லாத நபர்களாக தேடி தேடி பொறுக்கி எடுத்து சாதி ரீதியாக யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சமதளத்துக்கு கொண்டு வந்து பொது தொகுதியில் ஆதி தமிழ் நிறுத்தி இந்த புரட்சிகரமான அரசியல் இருக்குல்ல, நாம் தமிழ் கட்சியை தவிர வேற எந்த கட்சியாலும் செய்ய முடியாது. ஓட்டு கேட்கணும்னு இருக்குல்ல, திமுக எல்லாம் என்ன பண்ணும்? தேர்தல் நாளைக்குன்னா இன்னைக்கு ராத்திரி தான் ஓட்டு கேட்கும். வீடு வீடா போய் இருட்டுக்குள்ளதான் ஓட்டு கேட்கும். நாம் தமிழ் கட்சி வெளிப்படையாக மேடை போட்டு ஒரு அறைகூவலை விடுத்து என்ன காரணத்துக்காக எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கறத வெளிப்படையாக பேசக்கூடிய திறனாற்றல் கொண்டது ஒரே கட்சியாக நாம் தமிழ் கட்சி தான் இருக்கும். இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதை நீங்க பார்ப்பீங்க.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.